அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, படர்தாமரை, அதாவது ringworm சொல்லுவாங்க. ஓகேங்களா? பொதுவாக ringwormன்றது என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்மளுடைய தோலுக்கு மேலே, அதாவது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டமாக இருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு பூஞ்சைனால், ஓகேங்களா, நமக்கு பூஞ்சைனால் என்னென்னா நமக்கு அளவுக்கு அதிகமான இப்போது உடல் உஷ்ணம் இருக்கிற இடத்துல, உடல் சூடு இருக்கிற இடத்துல அதிக அளவு வரலாம். இது அளவுக்கு அதிகமான ஒரு சொ சொறியையும் அதாவது நமைச்சலை வந்து ஏற்படுத்தக்கூடியது. ஓகே, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் சொல்லிட்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அளவுக்கு அதிகமான துவர்ப்பு இருக்கிற இதை சாப்பிட்லாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைப்பொரியல் இதெல்லாம் வந்து என்னென்னா நம்ம வந்து வேக வச்சோ அல்லது நம்ம வந்து குழம்பு செஞ்சோ சாப்பிட்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வெற்றிலை, அதிகமாக வெற்றிலை, குருமிளகு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லிட்டு யூஸ் பண்ணால் வந்து ஏன்னா நமக்கு சீக்கிரம் குறையும். ஓகே, துவர்ப்பு இருக்கிற இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணால் குறையும். அதே மாதிரி புளியை வந்து அதிகமாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகேங்களா, புளியை அவாய்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து என்னென்னா சொரியாசிஸ் வந்து குணமாகும். இது இல்லாமல் என்னென்ன மூலிகைகள் வந்து யூஸ் பண்ணலாம்னா வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. குப்பை மேனி என்னென்னா நம்ம அரைச்சி நம்ம அந்த இடத்துல வந்து தடவும் போது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்போட சேர்த்து நம்ம அரைச்சி அந்தந்த இடத்துல தடவும் போது நமக்கு வந்து உடல் உஷ்ணம் குறைஞ்சி அந்த பாதிப்பு கம்மி பண்ணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேப்பிலை, ஓகேங்களா, வேப்பிலை மஞ்சளோட சேர்த்து அரைச்சி அது வந்து அந்தந்த இடத்துக்கு எந்த இடம் வந்து இருக்கு படத்தாமல் இருக்கோ அந்த இடத்துக்கு இது பண்ணுறது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா வெற்றிலை, வெற்றிலை அதுக்கப்புறம் குருமிளகு, அருகம்புல் ஒரு ஒரு கைப்பிடி, அது வந்து என்னென்னா நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாட்டி எடுத்து அதை வந்து என்னென்னா நம்ம எந்த எந்த இடத்துல இருந்து இருக்கோ அந்த அந்த இடத்துக்கு நம்ம பேட்சஸாகவும் போடலாம். அதை நம்ம குடிச்சிட்டு வரும்போது என்னென்னா நமக்கு வந்து சொரியாசிஸ் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது இல்லாமல் வேற என்ன யூஸ் பண்ணலாம்னா குளோட்ரிமாசோல், குளோட்ரிமா குளோட்ரிமாசோல்ன்ற ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா, அதை யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் சோப் பார்த்தீங்கன்னா கீட்டோ கீட்டோகோனசோல், ஈகோனசோல், ஃப்ளூகோனசோல் இந்த மாதிரி சொல்லி சோப்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி சோப்ஸ், க்ரீம்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணால் அது குறையும். ஆடைகள் வந்து எப்போதுமே துவைச்சி நல்லா வாஷ் பண்ணி போடுங்க. உங்களோட ஜெனிட்டல் பார்ட்ஸ், நீங்கள் நீங்கள் யூரின் போகிற இடத்துல இருக்கட்டும், நீங்கள் மோஷன் போகிற இடத்துல இருக்கட்டும், அந்த இடத்துல நிறைய சூடு இருக்கும். ஓகேங்களா? நம்ம உங்கள் ஜட்டியை வந்து என்னென்னா வந்து நல்லா வாஷ் பண்ணி, ஓகேங்களா, வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு போடுங்க. ஈரத்தோட போடாதீங்க. உங்கள் ஒருத்தர் போட்ட ட்ரெஸ்ஸை இன்னொருத்தர் போடாதீங்க. ஒருத்தர் யூஸ் பண்ணி இன்னர்ஸை இன்னொருத்தர் யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்காதீங்க. இந்த வெயில் காலத்தில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணுங்கள், நல்லா குளிங்க. உங்கள் உடலை வந்து எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக வச்சாலும் இந்த படர்தாமரை நோய்க்கெல்லாம் வந்து என்ன வராது. சரிங்களா? ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.